வணக்கம். இன்று நாம் இருபதாம் நூற்றாண்டின் முக்கிய அரசியல் தத்துவ ஞானியும் கல்வி சிந்தனையாளருமான ஹன்னா அரெண்ட் பற்றி அறியப் போகிறோம். அவர் கூறினார், Education is the point at which we decide whether we love the world enough to assume responsibility for it. Arendt கருதியது, கல்வி என்பது மாணவர்களை வெறும் தொழில் உலகுக்கு தயார் செய்வதல்ல, அது உலகின் பொறுப்பை ஏற்கும் குடிமக்களாக அவர்களை உருவாக்க வேண்டும். அவர் வலியுறுத்தியது, கல்வி என்பது புதிய தலைமுறையையும் பழைய உலகமும் சந்திக்கும் இடம். இங்கே ஆசிரியரின் பங்கு மிக முக்கியமானது. ஆசிரியர் மாணவரை உலகுடன் இணைக்கும் பாலமாக இருக்கிறார். அரண்ட் எச்சரித்தார், கல்வி அரசியலாக்கப்படக்கூடாது, ஆனால் கல்வி மாணவர்களை அரசியல் உணர்வு கொண்ட பொறுப்பான குடிமக்களாக வளர்க்க வேண்டும். அவர் கூறினார், The essence of education is natality. The fact that every new child brings a new beginning to the world. எனவே கல்வி ஒவ்வொரு குழந்தையின் புதுமையை, சுதந்திரத்தை, படைப்பாற்றலை வளர்க்க வேண்டும். அரண்ட் கல்வியை சமூக மாற்றம் மற்றும் உலக பொறுப்பு இணைக்கும் கருவி என்று கண்டார். அதனால் ஒவ்வொரு ஆசிரியரும் தன் வகுப்பறையை ஜனநாயகத்தின் பயிற்சி தளமாக மாற்ற வேண்டும். ஆக ஹன்னா அரெண்ட் நமக்கு நினைவூட்டுவது, கல்வி என்பது எதிர்கால குடிமக்களை உருவாக்கும் கடமை மட்டுமல்ல, உலகிற்கு பொறுப்பான மனிதர்களை உருவாக்கும் செயல்.